காசா இஸ்ரேல் போர் பெரும் பதற்ற நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த டைம்ல இஸ்ரேல இருக்கக்கூடிய ஒருவர் பேசி இருக்கக்கூடிய விஷயம் உலகம் முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்திருக்கு, யார் அவரு, என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். காசா இஸ்ரேல் போர் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தொடுத்திருக்கும் நிலையில அங்க பெண்கள், குழந்தைகள்னு பல தரப்பினர் ஈவு இரக்கம் இல்லாம கொலை செய்யப்படுறதா நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டுதான் இருக்கு. அந்த வகையில தான் காசாவில் இருக்கக்கூடிய நிலை பற்றி, அங்க இருக்கக்கூடிய அடுத்த போர்க்கட்டம் பற்றி இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசியிருக்கிற ஒரு விஷயம் தற்போது உலகம் முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல் சட்டமன்ற உறுப்பினர் தான் இந்த ஒரு விஷயத்த பேசியிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காசாவில யாருமே இருக்கக்கூடாது, காசாவில இருக்கக்கூடிய எல்லாருமே எதிரிகள் தான் அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசாவில இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கூட நமக்கு எதிரிதான். இஸ்ரேல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பேசியிருக்கிறது எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2023ஆம் ஆண்டே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் காசா மக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேல் மீது ஹமாஸும் போர் தொடுத்தது. இந்த மாதிரி ஹமாஸும் சரி இஸ்ரேலும் சரி மாறி மாறி கடுமையாக மோதல் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே தான் இருந்தது. ஆனா இதுல அதிகமா பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய காசா மக்களாதான் இருக்காங்க. அவங்க அதிகமான போர் ஏற்படுது, அதிகமான மக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினால போர் நிறுத்தமும் அமலுக்கு வந்தது டிசம்பர் மாதம். மேலும் இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளும் கோரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் இதை கண்டுக்காம இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் வந்திருந்தாங்க. மேலும் வழக்கம் போல அப்பாவி பெண்களும் பச்சிளம் குழந்தைகளும் வீரர்களும் இந்த தாக்குதல்கள்ல கொல்லப்பட்டதை நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, moshe feiglin அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஹமாஸ் மட்டும் நம்மளுடைய எதிரி கிடையாது, அவர்களுடைய இராணுவமும் நமக்கு எதிரிதான் அப்படின்னு பேசியிருக்காரு. சொல்ல போனா காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நமக்கு எதிரிதான் அப்படின்றதையும் அவரு பேசியிருக்காரு. காசாவில ஒரு குழந்தை கூட இனிமே இருக்கக்கூடாது, நாம் காசாவை ஆக்கிரமித்து அங்கு குடியமர வேண்டும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இதை தவிர வெற்றி வேற எதுவுமே இல்லை அப்படின்றதும் பேசியிருக்காரு. இவருடைய பேச்சுக்கு உலகம் முழுவதையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் பொழுதுபோக்கிற்காக இஸ்ரேல் காசாவின் குழந்தைகளை கூட கொல்கிறது அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற IDF துணைத் தலைவரும் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இவருடைய கருத்துக்கு பல்வேறு தரப்பினர்களும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த போர்ல காசாவில் மட்டுமே கிட்டத்தட்ட 17,000 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது இங்க பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம 14,000 குழந்தைகள் வரலுமே கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐநாவும் வந்து இஸ்ரேலை வந்து எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. மேலும் குழந்தைகள் அதிகமாக இந்த போர்ல கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறதும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து இன்னும் அடுத்த கட்ட நிகழ்விற்கு எடுத்து செல்லுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. மேலும் காசா மக்களிடம் ஒரு பெரிய கவலையை இது நிலவுகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.